கோரா கேள்வி பதிலில் ஒரு கேள்வி எனக்கு வந்துருந்துச்சு. எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் ஒருத்தவங்களோட அம்மா தவறிட்டாங்க. அவங்களுக்கு சீதேவி எடுக்கும்போது இந்த சாணியில் நவதானியம் வச்சு உருண்டை கொடுப்பாங்க. அதில் வந்து புழு வந்திருக்கு, இது நல்லதா இல்லாட்டி ஏதாவது கெடுதல் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல சாணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. நம்ம எடுக்கிற சாணி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா புழு வராது. கொஞ்சம் பழைய சாணியாக இருந்தால் புழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அதை தட்டி வச்சுருவாங்க. அந்த சாணி அப்படியே உருண்டையாலாம் வச்சுருக்க மாட்டாங்க. தட்டுறதுக்கு காரணமே அந்த காயறதுக்காண்டி தான். வரட்டி பார்த்துருக்கீங்களா? சாணியை வந்து செவத்தில் எங்கேயாவது இப்படி தட்டி வச்சா தான் அது வந்து த தகடாக மாறுச்சுனா தான் அதில் இருக்கிற ஈரம்லாம் சீக்கிரம் காயும். அதனால் தட்டை தான் செய்வாங்க. நீங்கள் அப்படியே உருண்டையாகவே வச்சுருந்தா புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நம்ம சூழலை பொறுத்து, வெயிலே அடிக்காமல் வெக்க கம்மியாக இருந்துச்சுனாலும் அந்த ஈரமாகவே சாணி இருந்துச்சுன்னா புழுக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு இயல்பான ஒரு விஷயன்றதை நம்புங்க. அது ஒன்றும் அபசகுணம்லாம் ஒன்றும் கிடையாது. இயல்பான ஒரு விஷயம். எந்த ஒரு பொருளுமே வந்து ஈரப்பதத்தோடயே இருந்துச்சுன்னா அதில் புழுக்கள் வர்றது இயல்பான ஒரு விஷயம். அது அபசகுணம்லாம் இல்லைங்க.